தேவதை எழுதியது உத்தமச்சோழன். துணை என்றொரு தொடர்கதை என்ற தொகுப்பிலிருந்து இது எடுக்கப்பட்ட சிறுகதை. ஒரு பந்தய குதிரையின் மினுமினுப்போடும் வேகத்தோடும் தன்னை வழிமறித்தவர்களையெல்லாம் சர்வ அலட்சியமாய் புறந்தள்ளி ஓடிக்கொண்டிருந்த அந்த புத்தம் புது பேருந்து தூரத்தை பார்க்கும் பொழுது ஒரு ரோசாப்பூ போலவும் அருகில் நெருங்கியதையும் ஒரு தேவதையைப் போலவும் சாலையோரத்தில் தனியாய் நின்றிருந்த அவளின் விரலசைவுக்கு கட்டுப்பட்டு சட்டென நின்றது அந்த பேருந்து. அந்த அவசர நிறுத்தத்தினால் பேருந்தில் நின்று கொண்டிருந்தவர்கள் ஒருவர் மீது ஒருவர் மோதிக்கொள்ள, உட்கார்ந்திருந்தவர்களோ தங்கள் எதிர் சீட்டுகளில் தலையை முட்டிக்கொள்ள, அதனால் எழுந்த வேதனை கோபமாய் உருமாறி, என்னையா டிரைவர் இவர் என்று ஒட்டுமொத்தமாக ஓட்டுநரை பார்க்க, அவருக்கு அருகில் இருந்த படிக்கட்டு வழியாக மௌனமாக அந்த அழகு தேவதை ஏறிக்கொண்டிருந்தது. ஏறி வந்த அழகில் வீச்சில் ஆண்களின் கோபமெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் பறந்தோட, பெண்களின் கோபமோ கையாலாகாமல் மறுபிறப்பெடுத்தது பொறுமையாக. பேருந்துக்குள் நின்றிருந்தவர்கள் தங்களை மேலும் நெருக்கிக் கொண்டு அவளுக்கு தாராளமாக பாதை போட்டு தந்தார்கள். ஒரு மகாராணியைப் போல பின்புறம் நோக்கி அவள் முன்னேறினாள். மணி, அவங்களை இடம் பார்த்து உக்காத்தி வை என்று வழக்கத்துக்கு மாறான ஓட்டுநரின் அதிகார கட்டளையால் நடத்துனருக்கு ஏகப்பட்ட எரிச்சல். பிறகென்ன, அவளை போன்றதொரு அழகியை கண்டக்டர் கூட என்ன நிறுத்தி விடுவாரா என்ன? ஓட்டுநருக்கு திடீரென்று பொங்கிய உற்சாக குற்றாலத்தால் அவர் பேருந்தை ஜெட்டு என்று நினைத்து ஓட்டி கொண்டிருந்தார். நடத்துனருக்கோ இப்போது ஒரு தலை போகிற பிரச்சனை. அந்த தேவதையை ஏதாவது ஒரு இடத்தில் வசதியாக உட்காத்தி வைத்துவிட வேண்டும். நிற்கவே இடமில்லாத பேருந்தில் எங்கே உட்கார வைப்பது? ஆனாலும் என்ன, எப்படியோ அவளை உட்கார வைத்து விட வேண்டும். இல்லாமல் போனார் அவள் என்ன நடத்துனர்? அவரது கண்கள் ஒவ்வொரு சீட்டாக ஆராய ஆரம்பித்தன. 2 முதல் 3 சீட்டுகளில் அலுவலகம் செல்வோர், பேருந்தின் வாடிக்கையாளர்கள். அவர்களை ஒன்றுமே சொல்ல முடியாது. அடுத்த ஒரு சீட்டில் 2.5 நாடியில் ஒரு அம்மாவும் அரை நாடியில் ஒரு ஐயாவும். சட்டென்று நடத்துனருக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த அரை நாடியை கிளப்பினால் அந்த தேவதைக்கு இடம் கிடைத்துவிடும். எதேச்சையாக திரும்பிய அந்த இரட்டை நாடியின் முக உக்கிரத்தை பார்த்த மாத்திரத்திலேயே நடத்துனரின் மகிழ்ச்சி காணாமல் போய்விட்டது. அதற்கு பின்னால் வரிசையாக 4-5 சீட்டுகளில் அட்டகாச சிரிப்புகளுடனும் அரட்டைகளுமாக இந்நாள் கல்லூரி இளவரசர்கள், வருங்கால வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தீவிர உறுப்பினர்கள். அவர்களிடம் நடத்துனருக்கு எப்போதுமே அளவு கடந்த மரியாதை. ஒரு 4 அடி தள்ளியே நிற்பார்.
கடைசி சீட்டில் நடத்துனரின் கண் நிலைகுத்தி நின்றது. ஜன்னல் ஓரத்தில் ஒரு பேரிளம் பெண். ஒட்டிய கன்னங்களுடன் அழுக்கு புடவை, நடுவில் ஒரு அரை டிக்கெட். அந்த அரை டிக்கெட்டை பார்த்தாலே அது அழுக்கு புடவையின் வாரிசுதான் என சந்தேகத்திற்கிடமின்றி புரிந்தது. ஆஹா, தேவதைக்கு இடம் கிடைத்துவிட்டது. மின்னலாய் அந்த இடத்தை அடைந்த நடத்துனர் அதே வேகத்திலேயே அந்த அழுக்கு புடவை வார்த்தைகளால் உலுக்கினார். இந்தாம்மா, ஒத்த ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டா இந்த பஸ் முழுசாக உனக்கு சொந்தமாயிடுன்னு நினப்பா? நீ ஒரு சீட்டில், உன் பிள்ளைக்கு ஒரு சீட்டில், நல்லா இருக்குமா நியாயம்? பிள்ளைய தூக்கி மடியில் வச்சுக்க, நல்லா நகர்ந்து உட்காந்துக்க. மேடம் இங்கே வாங்க, இப்படி உட்காரு என்றவர் மீண்டும் அந்த அழுக்கு புடவையை பார்த்ததும் மலைத்து போனார். அவருடைய அதிகாரம் ஒரு அங்குலம் கூட அவரிடம் செல்லுபடியாகவில்லை. என்னம்மா சொல்கிறது உன் காதிலே விழலையா? அழுக்கு புடவை பேச ஆரம்பித்தது. ஐயா, எனக்கு காதுலேயும் விழும், மூளையும் வேலை செய்யும். ஒத்த ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டா பஸ் எனக்கு இல்லைங்கிறது நல்லா தெரியும். அதே போல் மாத சம்பளம் வாங்குகிற உனக்கும் இந்த பஸ்ஸு சொந்தம் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அது போகட்டும், எதுக்காக என் மகனை தூக்கி மடியில் உட்கார வைக்கணும்? எனக்கு ஒரு டிக்கெட்டு, என் மகனுக்கு அரை டிக்கெட் வாங்கியிருக்கேன். சரியா? உன்னோட அதிகாரத்தை எல்லாம் எவ்வளவு அள்ளி முடிஞ்ச வருவா அவகிட்ட வச்சுக்க. ஆமாம் என்று வசதியாக உட்கார்ந்து கொண்டது அழுக்கு புடவை. நடத்துனருக்கு முகம் மட்டுமல்ல, உடல் முழுவதுமே குப்பென்று வியர்த்து விட்டது. அவருக்கு அந்த அழுக்கு புடவை ஒரு சவாலாகவே போயிருந்தது. உன் பிள்ளைக்கு அரை டிக்கெட் தானம்மா வாங்கியிருக்க, ஆனால் ரெண்டு பேருமே ரெண்டு சீட்டில் உட்காந்துருக்கீங்களே, கண்ணு தெரியுதில்ல, என் புள்ள அரை சீட்டில் தான் உட்காந்துருக்கான், அரை சீட்டு பாக்கி இருக்குது, நல்லா பார்த்துக்க, யாரை வேணாலும் மீதி இருக்கிற அந்த அரை சீட்டில் உட்காரி வச்சுக்க. நடத்துனருக்கு மேற்கொண்டு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. பேருந்து மொத்தமும் அவரையும் அந்த அழுக்கு புடவையுமே கவனித்து கொண்டிருந்தது. அந்த அசாதாரண மௌனத்தால் பாதிக்கப்பட்டிருந்த ஓட்டுநர் அனிச்சையாக பஸ்ஸை நிறுத்திவிட்டு, மணி என்னது என்றார். நீங்கள் தானே சொன்னீங்க இவங்களை உட்காத்தி வைன்னு, இந்த பிசாசுகிட்ட மாட்டுக்கிட்டே அலமோதிட்டு இருக்கேன் பாருங்க. நடத்துனரின் ஆற்றாமை முழுவதுமே வெளிப்படுவதற்கு முன்பே அழுக்கு புடவை வெடித்தது. இந்த பாரியா, பேசுகிறத மரியாதையை பேசு, மீறின பதிலும் எங்கிட்டிருந்தும் உனக்கு அப்படி தான் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்க. ஓட்டுநர் கொஞ்சம் ராஜதந்திரம் தெரிந்தவர். நடத்துனரே பஸ்ஸு செட்டில் தேற்றிக் கொள்ளலாம் என்று சட்டென பேருந்தை எடுத்து விட்டார். மாதா கோவில், தென்னந்தோப்பு, பள்ளிக்கூடம், நெல் வயல்கள், கடைத்தெரு, வீடுகள், திரையரங்கு இவற்றுக்கெல்லாம் டாட்டா காட்டிக்கொண்டே பேருந்து ஓடிக்கொண்டிருந்தது. கொஞ்ச தூரம் வரை பயணிகள் அனைவரும் அழுக்கு புடவையையே திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அவள் ஒரு கோபம் கொண்ட காளி போலவே தோன்றினாள். தேவதையோ தன்னை முன்னிலைப்படுத்தி இது என்ன தேவையில்லாத சச்சரவு என்று சங்கடப்பட்டாலும் கூட மற்றவர் கோணத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கோணத்தில் அவள் அந்த அழுக்கு புடவையை பார்த்தாள்.
பேருந்து போக போக பயணிகளின் கவனம் வெளியில் வேடிக்கை பார்ப்பதிலும் தாங்கள் பார்த்த திரைப்படங்களின் சாதக பாதக விவாதத்திலும் கூரையிலிருந்து வழிந்த பொடிநடையாய் போறவரே கொஞ்சம் போல நட்டிருக்கும் குருவை கைக்கு வருமா, நடப்போகும் சம்பா கை கொடுக்குமா என்ற கவலையில் மூழ்கி அழுக்கு புடவையின் ஆவேசம், நடத்துனரின் மூச்சு திணறல், தேவதையின் அங்க லாவண்யங்கள் இவை எல்லாவற்றையுமே சுத்தமாக மறந்து அவரவர்கள் தங்கள் தங்கள் பிரச்சனைகளை நினைக்க ஆரம்பித்தனர், அலச ஆரம்பித்தனர். அந்த அம்மாவுக்கு உட்கார இடம் கொடுத்திருக்கலாமோ, அர்த்தமில்லாமல் தேவையில்லாமல் சண்டையிட்டு விட்டோமோ, இப்படி ஒரு உணர்வு அவளுக்கு வந்து மனதை உறுத்த ஒரு தரம் இரண்டு தரம் அந்த புடவையை அண்ணார்ந்து பார்த்து தேவதையை பார்த்தாள். அந்த தேவதை இவளை பார்க்கவில்லை. எதேச்சையாக இருவரின் பார்வைகளும் சந்தித்தது. அழுக்கு புடவையின் பார்வையில் மென்மையாய் ஒரு சிநேக சிரிப்பு. இதனை இனம் கண்டு கொண்ட தேவதையின் உதடுகளில் ஒரு பூவின் மலர்ச்சி. அழுக்கு புடவைக்கு என்ன தோன்றியதோ மகனை தூக்கி மடியில் வைத்து கொண்டது. நன்றாக உட்கார்ந்து கொண்டு, இங்கே வாமா, இப்படி வந்து உட்காருங்கம்மா. இந்த அழைப்பு ஒரு மந்திரச் சொல்லாக இருந்திருக்க வேண்டும். மறுப்பேதும் சொல்லாமல் அழுக்கு புடவையின் அருகில் தேவதை அமர்ந்து கொண்டது. பேருந்தோ ஆச்சரியத்தில் குளியலாடி கொண்டிருந்தது. என் மேலே கோவந்தானேம்மா? அழுக்கு புடவையின் தயக்கமான சந்தேகத்திற்கு, இல்லைம்மா, கண்டிப்பாக இல்லை, உங்களை நினச்சாலே எனக்கு பெருமையாக இருக்குது. இளைச்சவங்கள்னாலே எல்லாருக்குமே ஒரு மாதிரியான அலட்சியம்தான், புழுப்பூச்சி மாதிரி தான் பார்க்குறாங்க. கோபமானு கேட்டிங்களே, கண்டக்டரோட மிரட்டலுக்கு பணிஞ்சு போயிருந்தீங்கன்னா எனக்கு கோபமாக தான் இருந்திருக்கும். ஆனால் நீங்களும் ஒரு மனுஷி தானே நிரூபிச்சிட்டிங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா என்று தேவதை விளக்கம் கொடுத்தாள். தேவதையின் பேச்சு அழுக்கு புடவைக்கு புரிந்த மாதிரியும் இருந்தது, புரியாத மாதிரியும் இருந்தது. குழப்பமான மௌனத்திற்கு பிறகு, நீங்கள் சொன்னது எனக்கு சரியாக புரியலம்மா. ஆனால் அந்த கண்டக்டர் என்கிட்ட கொஞ்சம் சாதாரணமாக சொல்லியிருந்தாருன்னா நானும் மறுபேச்சு பேசாமல் தள்ளி உட்காந்து இடம் கொடுத்துருப்பேன். எடுத்தெடுப்புலேயே அவர் மிரட்ட ஆரம்பிக்கவும் எனக்கும் சுருக்குன்னு கோபம் வந்துருச்சு. நிமிஷத்தில் ஒரு மாதிரி ராட்சசி ஆகிட்டேன். சச்சே, உங்களுக்கு வந்த கோபந்தான், நீங்கள் ஒரு மனுஷிதாங்கிற அடையாளமே உங்ககிட்ட எனக்கு காட்டுனுச்சு. கண்டக்டர் உங்ககிட்ட நடந்த முறைக்கு நீங்கள் பதில் சொன்ன விதம்தான் சரியானது. உங்களுக்கும் உங்கள் மகனுக்குமே நீங்கள் டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு மகனை தூக்கி மடியில் உட்கார வைக்கணும்? அது போகட்டும், அதையே அவர் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தால் நீங்களும் கேட்டிருப்பீங்க. உரிமைங்கிறதும் மானங்கிறதும் ஒவ்வொருத்தருக்கும் உயிர் மூச்சு மாதிரி. அதுவே பாதிக்கிற மாதிரி இருந்தால் அதை காப்பாற்றிக்க ராட்சசியா என்ன, எதுவாக வேணாலும் மாறலாம், அதில் தப்பே இல்லை. அந்த உண்மையான இரண்டு பெண்களை சுமந்து கொண்டிருந்த கர்வத்தாலோ என்னவோ அந்த பேருந்து இப்போது மிக கம்பீரமாக தனது பாதையில் போய்க்கொண்டிருந்தது.